குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தினாலே நாம் இப்பொழுது ராகு கேது பெயர்ச்சி பலன்களை காண்போம். ராகு கேது என்னும் இரு கிரகங்கள் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே அவைகளுடைய பெயர்ச்சி சிறப்பானதாக விளங்குகின்றது. அந்த இரு கிரகங்களுக்கும் சொந்த வீடு இல்லை என்றாலும் சனிவத் ராகுஹு குஜவத் கேதுஹு என்கின்ற வாக்கியங்களின் வாயிலாக சனியைப் போல் ராகுவும் செவ்வாயைப் போல் கேதுவும் பலனை அளிப்பார் என்பது தெள்ளத் தெளிவாக விளங்குகின்றது. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது 1.5 வருடத்துக்கு ஒரு முறை ஏற்படுகின்றது. எனவே ராகு எந்த ராசியில் இருக்கின்றாரோ அதன் நேர் 7வது ராசியிலே கேது பகவானாகவர் விளங்குகின்றார். எனவே இந்த 1.5 வருடத்திற்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஏற்பட்டு 18 வருடத்திற்கு ஒரு முறை ராகு கேதுக்கள் 12 ராசிகளையும் கடக்கின்றன. மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகு பகவானானவர் 4ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். எனவே இவர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், உடல் நலக்குறைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு, எதிரிகளின் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே மேஷராசியின் அதிபதியாகிய செவ்வாயின் அதிதெய்வமான முருகனை வழிபட இவர்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். பாண்டிச்சேரியிலிருந்து ஜோதிடர் சிவஸ்ரீ கீதாசங்கர குருக்கள்.